இப்போ நம்ம ட்ரைனிங்குள்ளே போகலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி வந்து கிளாஸஸ் நடக்குது, எப்படி வந்து இது நடக்குது, குதிரை வாங்கணுன்றதை சொன்னேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கண்டென்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங்குள்ளே போகலாம். ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து நம்ம மார்வாரி ஹார்சஸை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன பண்ணுறோம், வெஸ்டர்ன் ஹார்ஸ்மேன்ஷிப் கொண்டு வரோம். அப்போ என்னெல்லாம் முக்கியம் அப்படின்றத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து எனக்கெல்லாம் கூட இதெல்லாம் தெரியாது, ரொம்ப அமைச்சராக அப்படின்னா இருப்பேன், எதுவுமே தெரியாதவனாக இருந்தேன். நம்ம என்ன நினச்சோம்னாக்கா நம்மளால் சீக்கிரம் வந்து ஒரு குதிரையை வந்து ஒரு ஸ்பின்னோ இல்லை ஒரு பேக்கிங்கோ ஒரு சைட் பாஸோ பண்ணிட முடியும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்திருக்கேன். ஆனால் வந்து பார்த்துங்க, உண்மையாக நினச்சிங்க, இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ஜிம்னாஸ்ட் எடுத்துங்க, ஒரு ஜிம்னாஸ்டோ இல்லை யாரோ ஒருத்தர் ஒரு ஜிம்னாஸ்ட்டை உதாரணத்துக்கு எடுத்துங்களேன். அந்த ஜிம்னாஸ்டிக் அவங்க பண்ணணுனாக்கா அவங்க உடம்பு எவ்வளோ உறுதியாக இருக்கணும் அப்படின்னா வந்து நீங்களோ நானோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சும்மா போயிட்டு நான் இன்றைக்கே ஒரு ஃப்ளிப்போ இல்லை ஏதோ ஒரு ஜிம்னாஸ்டிக் திங்க் செய்ய முடியுமா நம்மளால்? அப்போ என்ன பண்ணோம், ஒரு ஃப்ளிப் அடிக்கணும்னா எவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் பண்ணோம்? அவ்வளோ ஒரு 2 மாதமா 3 மாதமா எனக்கு தெரியல, ஒரு தோராயமாக சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி வந்து ஒரு குதிரைக்கு நம்ம வந்து வெஸ்டர்ன் ஹார்ஸ்மேன்ஷிப்குள்ளே கொண்டு வரணும்னாக்கா ஒரு பீரியட் தேவை. அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது என்னை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது ஒரு 3 மாதம் ஒரு குதிரையை ட்ரெயின் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் கொண்டு வரலாம். இப்போது இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் சொன்ன மாதிரி நான் ட்ரெயின் பண்ண மொதல் குதிரை வந்து சக்தி. சக்தியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து உண்மையாக வந்து கடவுளோட அருள் தான் நினைக்கிறேன். அப்படின்னா வந்து எனக்கு பெரிய கஷ்டமே தெரியல, ஈஸியாக ஸ்பின் பண்ணிட்டேன், ஈஸியாக பேக்கிங் பண்ணிட்டேன், ஈஸியாக டேர்ன்ஸ் எடுத்துட்டேன். அப்புறம் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது அந்த வெஸ்டர்னா. ஆனால் நம்ம அடுத்து நான் கையில் எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராணியை கொஞ்ச நாள் பண்ணேன், அப்புறம் விட்டுட்டேன். அது அதனுடைய பிஹேவியர் பிரச்சனை அது இதுன்னு கொடுத்துட்டேன். ஒரு ஒரு கம்மி விலைக்கு அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியே கொடுத்துட்டேன். இப்போது மூணாவதாக நான் கையில் எடுத்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிலா. நிலா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து போன வருஷம் புஷ்கர் அப்படின்னா இந்த வருஷம் புஷ்கர் இப்போ நடந்துட்டுருக்கு. போன வருஷம் புஷ்கர், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் புஷ்கர்லேருந்து ஒரு ப்ரைஸ்க்கு இதை வாங்கிட்டு வந்தோம். வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய மனநிலைமையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அஜிடேட்டடாக இருக்கும். ஆனால் நல்ல சைஸாக இருந்தது, இப்போ இருக்கிற உடம்பை விட சைஸாக இருந்தது. ஆனால் அந்த அப்போ இருந்த ஸ்ட்ரென்த்தை விட இப்போ அதிகமாக இருக்குது. இது ஒல்லியாக இருந்தாலும் அப்போ இருந்த ஸ்ட்ரென்த்தை விட இப்போ அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உடல் உறுதியாயிருச்சு. அப்போ வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நல்ல பல்கியாக இருப்பாங்க, ஆனால் ஸ்ட்ரென்த் இருக்காது இல்லையா, அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இருந்தது. ஆனால் பதட்டம் ஜாஸ்தி, ரொம்ப மிரட்சி, அதனால என்ன சொல்கிறது, ஒரு பொறுமையே இருக்காது, கச்சா முச்சான்னு ஓடும், இந்த மாதிரி எல்லாம் இருந்துட்டுருச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கும் இல்லையா, அந்த ஒரு வருஷத்தில் ஒரு 3 மாதம் அதுக்கு வந்து கிரேஸ் பீரியட் நாங்கள் அதிகம் டச் பண்ணல. சும்மா சும்மா ஒபே பண்ண மட்டும் சொல்லி கொடுத்துட்டுலாம் இருந்தேன். ஆனால் ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் நான் இதை ரெகுலராக கொஞ்சம் அப்பப்போ டச் பண்ணி ஓட்டி பார்க்க சொல்ல எனக்கு என்கிட்ட 10 ஹார்ஸ் இருக்குது. 10 ஹார்ஸ் இருந்தாலும் சக்தி இருக்குது, ஜான்சி இருக்குது, சுல்தான் ஒரு ஸ்டாலியனு, அது மாதிரிலாம் இருக்குது. இருந்தாலும் சுப்பிரமணியன் ஒரு புது ஸ்டாலியன் இருக்குது. இருந்தாலும் எனக்கு வந்து இந்த ஹார்ஸுக்கு தான் வெஸ்டர்ன் ஹார்ஸ்மேன்ஷிப்பை கொண்டு வரணும்னு நினச்சேன். ஏன் ரீசன்னு சொல்கிறேன் பாருங்க. நான் சாதாரணமாக ஓட்டிகிட்டு இருக்க சொல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய பின்னங்காலை வந்து அதிகமாக யூஸ் பண்ணும். எனக்கு வந்து ஒரு குதிரை முன்னாடி அப்படின்னா ஃப்ரண்ட் வீல் டிரைவாக பேக் வீல் டிரைவ் வேணுமானாக்கா எனக்கு பேக் வீல் டிரைவ் தான் வேணும் குதிரையில். ஏன்னா ஃப்ரண்ட் வீல் டிரைவ்னாக்கா குதிரை வந்து முன்னாடி இழுத்துக்கிட்டு ஓடுற மாதிரி இருக்கும், அது அழகாகவே இருக்காது. ஆனால் பேக் வீல் ரைடு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பின்னாடி இருந்து கிளம்பும். அப்படி உட்காந்து நல்லா கிளம்புற குதிரைங்க வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி நிறைய அந்த மாதிரி வந்து பின்னாடி யூஸ் பண்ணக்கூடிய குதிரை இது. பின்னாடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போது இதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணியிருக்கேன் அப்படின்றத நம்ம இன்னும் அடுத்து நான் உங்களுக்கு அப்படியே மவுண்ட் பண்ணி நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே ஓகே, ஃபஸ்ட்டு மவுண்ட் பண்ணிப்போம். எப்பவுமே வந்து சேடல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டேஜஸில் தான் டைட் பண்ணும். அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரே முறை ஃபுல்லாக டைட் வைக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு டைம் சேடல் பண்ண சொல்ல கொஞ்சமாக தான் டைட் வைப்பேன். அதுக்கு அடுத்து அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே ஓகே, ஓ மவுண்ட் பண்ணிட்டேன். எப்பவுமே வந்து உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் சொன்ன மாதிரி தான், மவுண்ட் பண்ண உடனே குதிரையை முன்னே செலுத்தக்கூடாது. முன்னே செலுத்தினா என்ன ஆகும், நீங்கள் ஏற சொல்லவே குதிரை வந்து ஓட ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இப்போது இதனுடைய ஹெட் பொசிஷன் பாருங்கள். இதுதான் வந்து ஒரு வெஸ்டர்ன் கேரேஜ். அப்படின்னா வந்து ஒரு வெஸ்டர்ன் ஹார்ஸ் வந்து எந்த மாதிரி ஹெட்டை வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வச்சுக்கணும். ஓகேங்களா? நம்ம நார்மலாக வந்து இது வாங்க சொல்ல இது எப்படி இதனுடைய ஹெட் எப்படி இருந்திருக்குனாக்கா அந்த ரோப் போட்டிருக்கிறதுனால இப்போ இதுவாகாது, தலை வந்து மேலே மேலே இப்படி தூக்கி வச்சிட்ருக்கோம். ஓகேங்களா? இப்போது இந்த கேரேஜ் தான் எனக்கு வந்து வெஸ்டர்ன் ஹார்ஸ் ட்ரைனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரணும். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் வந்து ஒரு குதிரையை வந்து எவ்வளோ சப்புலாக நான் மாற்றணும் அப்படின்னு நினைப்பேன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு ஃப்ளார், ஒரு பூ மாதிரி அதை மாற்றணும் அப்படின்னு நினைப்பேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த குதிரையை வந்து ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் ஃப்ளெக்ஸ் பண்ணுறேன். ஒரு லெஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஸ் பண்ணால் பாருங்கள், ரெண்டே ஃபிங்கரில் எடுத்து அதனுடைய கழுத்தை திருப்ப முடியணும். மறுபடியும் ரெண்டே ஃபிங்கரில் எடுத்து அதனுடைய கழுத்தை இது பண்ண முடியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து அதனுடைய தலை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கணும். ஒரு குதிரையோட தலை வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குதிரை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். அப்போ நான் என்ன பண்ணுறேன்னாக்கா பாருங்கள், அதனுடைய ஹெட்டை வந்து பிக் பண்ணால், இப்போ பிக் பண்ண லைட்டாக ப்ரெஷர் ஃபீல் பண்ணேன். அந்த ப்ரெஷர் விட்டு கொடுத்துச்சு இது பண்ணேன். அப்போ தலை பாருங்கள் எவ்வளோ இதுவாக நான் ரெண்டு ஃபிங்கரில் அப்படின்னா பாருங்கள், லிட்டரலாக ரெண்டு ஃபிங்கரை தான் பிடிச்சிருக்கேன். ஓகேங்களா? லைட்டாக இழுக்குது, வெயிட் பண்ணுவேன். ஓகே, அப்போ சாஃப்டாக. அப்போ இது வந்து நம்மளே டிசிப்ளின் பண்ணிக்கணும். எப்போல்லாம் சாஃப்டாக இருக்கோ அப்போ வந்து ரிலீஸ் கொடுத்து கொடுத்து பழகிக்கணும். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுறேனாக்கா ஃபஸ்ட்டு வந்து ஒரு குதிரையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெஸ்டர்ன் ஹார்ஸ்மேன்ஷிப்க்கு கொண்டு வரணும் போது நீங்கள் எடுத்த உடனே ஸ்பின்னோ பேக்கிங்கோலாம் ட்ரை பண்ண முடியாது. ஓகேங்களா? என்ன ட்ரை பண்ணணுன்றதை சொல்கிறேன். இந்த எப்பவுமே வந்து ஒரு குதிரையோட பாடி பார்ட்ஸை கண்ட்ரோல் பண்ணு. நான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு 5 வருஷம் கொரோனாவுக்கும் முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குதிரையோட 5 பாடி பார்ட்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி அப்படின்றத சொல்லியிருப்பேன். அந்த குதிரை அன்னைக்கு நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாதாரணமாக தான் சொல்லியிருப்பேன், அதில் இருக்கிற விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். ஆனால் அன்னைக்கை விட இன்றைக்கி நிறைய பக்குவம் அடைஞ்சிருக்கு. அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குதிரையோட தலையும் கழுத்தும் சாஃப்டாக இல்லைன்னா அதனுடைய உடம்பு சாஃப்டாக இருக்காது. ஓகே, அதனுடைய தலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஒரு மென்மையாக ஒரு பூ மாதிரி. அப்போ நான் இப்படி எடுத்தேனாக்கா அதனுடைய ஃபஸ்ட்டு ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கணும்னாக்கா உள்ளே விட்டு கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போ ஓகே, விட்டு கொடுத்து லைட்டாக ப்ரெஷர் வந்து தான் இதுவாச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி இருக்குன்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து கொடுத்த உடனே நான் அவ்வளோதான். ஓகே, அவ்வளோதான். அவ்வளோ சாஃப்டாக இருக்கணும். லெஃப்டில் எடுக்கிறோன்னாக்கா ரொம்ப சாஃப்டாக லெஃப்டில் பெண்ட் பண்ணோம். ரைட்டில் இருந்தால் ஃபஸ்ட்டு. அப்போ என்ன பண்ணாக்கா அதனுடைய ஃபஸ்ட்டு பாடி பார்ட் வந்து ஹெட்டு. ஹெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்டு என்னென்னாக்கா இந்த தலையில் வந்து போல் ஏரியான்னு சொல்லுவாங்க. இந்த போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்படி இப்படி வளைச்சி கொடுக்கணும். ஜா, இந்த ஜா சாஃப்டாக இருக்கணும். அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்த உடனே அது என்ன பண்ணணும், உள்ளே விட்டு கொடுக்கணும். விட்டு கொடுத்துச்சா விட்டு கொடுக்கணும். ஓகேங்களா? நான் இப்படி எடுக்க சொல்ல தலையை இப்படி தூக்கக்கூடாது. இப்படி தூக்குச்சுன்னா என்ன ஆகும், உங்களுக்கு பாடி பார்ட்ஸ் கண்ட்ரோல் வராது. அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வெஸ்டர்ன் டிசிப்ளினில் எப்படி அவங்களால வேகமாக போயிட்டு ஒரு லெஃப்ட்டோ ரைட்டோ டேர்ன் பண்ண முடியுதுன்னா பாடி பார்ட்ஸ் அவ்வளோ கண்ட்ரோல்டாக வச்சுருப்பாங்க, அப்படியே சாஃப்டாக வச்சுருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மறுபடியும் ஓகே, அப்போது ஜா வந்து நான் சொன்ன மாதிரி வந்து போலும் ஜாவும் நல்லா அப்படியே சாஃப்டாக இருக்கணும். நீங்கள் எடுத்த உடனே விட்டு கொடுக்கணும். ஓகேங்களா? ப்ரெஷர் வந்து தான் விட்டு கொடுக்குது. தலையை மேலே தூக்குது, தூக்கக்கூடாது. Yeah good. Okay, அப்போது ஃபஸ்ட்டு வந்து ஹெட்டு போல் இது ரெண்டுத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷோல்டர்ஸ். ஓகே, ஷோல்டர்ஸை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்கிற மாதிரிங்க. இப்போ நான் இந்த குதிரையோட ஷோல்டரை நான் டிஸ்எங்கேஜ் பண்ணோம் அப்படின்னாக்கா நான் என்ன பண்ணாக்கா ஜஸ்ட் வந்து என்னால் நகர்த்த முடியணும். எந்த சைடு வேணாலும் நகர்த்த முடியணும். இப்போ இந்த சைடு நகர்த்துறேன்னாக்கா இந்த ஷோல்டரை நான் நின்ன இடத்துல திருப்புறேன் இல்லையா, இதை வந்து ரன்னிங்லேயே நீங்கள் செய்யணும். அப்படின்னா வந்து நேராக நடந்துக்கிட்டே இருப்பீங்க, நடந்துக்கிட்டே இருப்பீங்க. இப்போ இந்த ஷோல்டரை மட்டும் இந்த சைடு எடுக்கணும்னாக்கா உங்களால் எடுக்க முடியணும். ஓகேவா? மறுபடியும் நேராக போகணுன்னாக்கா நான் நேராக நடப்பேன், நேராக நடப்பேன். இப்போது ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் ஷோல்டர் எடுக்கணுன்னாக்கா என்னால் பாருங்கள், அதனால மூவ்மெண்ட்லேயும் இந்த விஷயத்த பண்ண முடியும். அப்படின்னா நின்றுக்கிட்டு பண்ணாமல் ஒரு ட்ராட்லேயே இப்போ வாக்கில் நம்ம நடக்கிறோம், நடந்து என்ன ஆயிடுச்சு? அது கிளம்பிருச்சு. ஓகே, ஹாவ்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்கிறது, உங்களுக்குள்ள வந்து ஒரு பயங்கரமான டிசிப்ளின் இருக்கணும். அப்படின்னா வந்து அந்த டிசிப்ளினை நீங்கள் வளர்த்துக்கிறதுக்கே வந்து நான் வந்து யாரும் பக்கத்தில் இருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லா குதிரைக்காரங்க என்ன பண்ணியிருக்கோம், எல்லாரும் தனித்தனியாக இருக்கும், ஏன்னா பக்கத்தில் இருக்கணும். நான் ஹாவ்னு சொல்லி அது நிற்கிதுனாக்கா நான் ஹாவ்னு சொல்கிறது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அது நிற்க சொல்ல அதுக்கு சாந்தமாக இந்த மாதிரி ஒரு ரெஸ்ட் கொடுத்தேன். நீங்கள் ஹாவ்னு சொல்லி பிடிச்சி இருக்கிறது, காலை போட்டு குத்துறது, அதெல்லாம் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? அடுத்த முறை நிற்கிறதுக்கு அது தோணும். டிசிப்ளின் பண்ணிக்கிட்டு ஹாவ்னு சொல்லி நின்றுட்ட உடனே சூப்பர்ரா அப்படின்னு ஒரு முறை தட்டி கொடுக்கணும். ஓகேவா? அப்படி தட்டி கொடுத்தாதான் அதுக்கு புரியும், இது நல்லது, இதை நம்ம செய். வாக்கில் பண்ண இல்லையா, இப்போ நான் வந்து ஒரு மாதிரி ட்ராட் பண்ணிக்கிட்டு இது பண்ண போகிறேன். ட்ராட் பண்ணுறதுக்கு சிக்னல் தான். அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வாக் ஆரம்பிப்பாங்க, செகண்ட் பார்த்தீங்கன்னாக்கா ட்ராட் பண்ண ஆரம்பிச்சிடும். ட்ராட்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொறுத்த வரைக்கும் ரொம்ப பவுன்சியாக இருக்கும். அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா குத்தால்னுவாங்க. வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்ட் அண்ட் ஸ்ட்ரோப்பே இருக்காது, அப்படியே நேராக இருக்கும், குடல் குந்தாணியெல்லாம் வெளியே வர மாதிரி இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஹார்ஸ் ஓட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். குதிரை வாங்க ஸ்மூத்தாக இருக்கும், கஷ்டமா இருக்கும். ஓகே, அப்போ இந்த மாதிரி போயிட்டு இருக்க சொல்ல ட்ராட்லையும் நம்மளால ஷோல்டரை கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ என்ன பண்றேன், இப்போ போயிட்டு இருக்குன்னா இப்போ என்னுடைய ஷோல்டர் வந்து லெஃப்ட்ல இருந்து ரைட் எடுக்கணும் அப்படின்னா என்ன பண்றேன், ரைட்ல இருந்து லெஃப்ட் எடுக்கணும்னாக்கா மட்டும் நகர்த்த முடியல என்னால. மறுபடியும் ரைட்ல இருந்து லெஃப்ட், மறுபடியும் லெஃப்ட்ல இருந்து ரைட்டு, சாரி லெஃப்ட்ல இருந்து right. Keep riding man, why do you watch me? ஓகேவா? அப்போ ஷோல்டர் கண்ட்ரோல் பண்ண முடியுது பாருங்க, ரொம்ப சாஃப்டா. அப்போ இந்த ஷோல்டர்லாம் நீங்க இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சால்தான் உங்களால நான் என்னென்ன கியூ கொடுக்குறேனோ எல்லாத்துக்குமே ஷோல்டரை கண்ட்ரோல் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா head first body part, second neck. ஓகேங்களா? நெக்கு எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் நீங்கள் சொல்லியே அப்படின்லாம். நெக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஹெட்டை வந்து கலெக்ட் பண்ண சொல்ல எல்லாமே ரெயினில் தான் பண்ணுவேன். ஹெட்டை கலெக்ட் பண்ண சொல்ல என்ன பண்ணணும், அதோடைய ஜா வந்து உள்ளே விட்டு கொடுக்கணும். ஓகே, உள்ளே விட்டு கொடுக்கணும். விட்டு கொடுத்துச்சுனாக்கா இந்த நெக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணும். எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்ல எக்ஸ்டெண்டாக இருக்கணும். அப்படி குறுகுலாம் இப்படி மேலே போயிடுச்சுன்னா ஒரு சில வீடியோஸ் எல்லாம் இதனோட வீடியோஸே பார்த்துருப்பீங்க, லக்ஷ்மியோட பழைய வீடியோஸ்லாம் குறுகுலாம் இப்படி வாத்து மாதிரிலாம் வச்சுக்கோ, ஸ்வான் மாதிரி வச்சுக்கோ அதெல்லாம். ஆனால் இதுதான் வந்து ப்ராப்பரான ஒரு வெஸ்டர்ன் போஸ்டர். ஓகே, இப்போது தலை, ஹெட்டு, ஷோல்டர் சொன்னேன் இல்லையா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹைண்ட் எண்ட். ஓகே, நான் ரிப்கேஜை வந்து அடுத்து டச் பண்ணுறேன். Hind end. Okay, hind எண்ட்னும் போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பின்னாடி பின்னங்காலில் கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கணும். நான் வந்து ஒரு விஷயத்தை இந்த வெஸ்டர்ன் டிசிப்ளினை கற்றுக்க சொல்ல அதிகமாக கற்றுக்கிறதுக்காக போராடின விஷயமும் ஹைண்ட் எண்ட் தான். என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, நான் ரொம்ப வீக்காக இருப்பேன். அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர்லாம் நல்லா கண்ட்ரோல் பண்ணிவிடுவேன், ஹெட்டு நெக்கெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுவேன். ஆனால் ஹைண்ட் எண்டை வந்து என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போச்சு. அப்படின்னா சக்தி ட்ரெயின் பண்ணி அப்புறமும் நான் ரொம்ப வீக்காக தான் இருந்திருக்கேன்றதை இந்த ஹார்ஸ் தான் எனக்கு உணர்த்துச்சு. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் சொன்ன மாதிரி வந்து ஹைண்ட் எண்ட் எப்படி கண்ட்ரோல் பண்ணுவோம் அப்படின்ற சொல்கிற மாதிரி நான் ஜஸ்ட் வந்து என்னுடைய குதிரையை ரைட் சைடில் இருக்கிற புட்டாவை லெஃப்ட் சைடு திருப்பணும் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், ஜஸ்ட் வந்து என்னுடைய காஃபால் ப்ரெஸ் பண்ணி, ஓகே பார்த்தீங்களா, அது ஒரு ஷிஃப்ட் கொடுத்துச்சு பார்த்தியா? அப்போ என்ன ஆச்சு, அப்போ நான் இங்கே ப்ரெஸ் பண்ணுறேன்றது தெரிஞ்ச உடனே அது வந்து அந்த சைடு போச்சு. மறுபடியும் லெஃப்ட்லேருந்து ரைட் வரணும்னா இந்த சைடு ஒரு ப்ரெஸ் கொடுத்தேன்னா கண்ட்ரோல் பண்ண கண்ட்ரோல் இல்லை, இப்போ திரும்பிச்சு இல்லையா? அப்போ இந்த புட்டா இந்த பக்கம் திரும்பிச்சு. அப்போ ரெண்டு சைடும் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியணும். அப்படி ஓகேடா. அப்போ இந்த கண்ட்ரோல் இருந்தால்தான் உங்களால் லீட் டிபார்ச்சர்னு சொல்லுவோம். அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா short and the rein, short and the rein, lead டிபார்ச்சர்னு சொல்லுவோம். லீட் டிபார்ச்சர்னா வந்து ஒரு குதிரையை லெஃப்ட் லீட் ரைட் லீடில் ஓட வைப்போம். அப்போது லெஃப்ட் லீடில் ஓட சொல்ல லெஃப்ட் லீடை எடுக்கணும்னா உங்களுக்கு ஹிப்பை கண்ட்ரோல் பண்ணி மூவ் பண்ண தெரியணும். ரைட் லீட் எடுக்கணும்னாக்கா ஹிப்பை கண்ட்ரோல், அது எப்படி கண்ட்ரோல் பண்ணி மூவ் பண்ணுறதெல்லாம் நான் அடுத்து சொல்லித்தரேன். இப்போ பாடி பார்ட்டில் வந்து ஹெட்டை கண்ட்ரோல் பண்ணும், நெக்கை கண்ட்ரோல் பண்ணும், ஷோல்டர் கண்ட்ரோல் பண்ணும், ஹிப்பை கண்ட்ரோல் பண்ணும். Next ribcage. Ribcage வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஷோல்டரும் ஹிப்பும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முன்னாடி ரிப்கேஜை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஓகே, ஏன்னா ரிப்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டுத்துமே சேர்த்து நகர்த்தணும். இதுக்கு லேர்னிங் ஃபேஸில் தான் இருக்குது, தப்பு பண்ணுவேன்.
ஒரு ஸ்டெப்பு தான் எடுத்தா. ஒரு ஸ்டெப் எடுத்தா. இப்போ அடுத்து இந்த சைடு இருந்து இந்த சைடு இருந்து தள்ளுறா, நகர்றா, நகரு. இல்லை இல்லை, பின்னாடி பின்னாடி சேர்த்து நகரு. குட். ஓகே, அப்போது இதுதான். அப்போது நான் இந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்லோவாக சொல்லி கொடுத்தேன் இல்லையா? அப்படின்னா வந்து இந்த மாதிரி வந்து ஷோல்டரை கண்ட்ரோல் பண்ணோம், இந்த மாதிரி ஹிப்பை கண்ட்ரோல் பண்ணோம், இந்த மாதிரி ரிப்பை கண்ட்ரோல் பண்ணுன்றது. இதுக்காக உங்கள் கால் பழக வேண்டியது இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கே வந்து 1 கோடி லெசன்ஸ் எடுத்துக்கணும். அது நான் எக்ஸாஜரேட் பண்ணி தான் சொல்கிறேன். ஏன்னா வந்து அவ்வளோ ஒரு பக்குவமாக உங்களுடைய உணர்வை அந்த குதிரை வந்து புரிஞ்சுக்கணும். நீங்கள் மூச்சு விட்டால் கூட அப்படின்னா வந்து இந்த குதிரை மேலே ஒரு ஈ உட்காந்தா கூட அதனால் உணர முடியும். அப்போது நீங்கள் காலில் என்ன சொல்கிறீங்களோ அதை பக்கவாக உணர்ந்துக்கும் அது. ஓகேவா? அப்போது இந்த விஷயத்தெல்லாம் இது பண்ணி தான் இது பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு குதிரை வந்து வெஸ்டர்ன் டிசிப்ளினில் இன்னொன்று முக்கியமான விஷயம், குதிரை வந்து அதனுடைய வெயிட்டை பின்னங்கால ஷிஃப்ட் பண்ண கற்றுக்கணும். ஓகேவா? இப்போ நான் இந்த குதிரையை வந்து பின்னங்கால ஷிஃப்ட் பண்ண கற்றுனா நான் ஜஸ்ட் என்ன பண்ணுறேன், லைட்டாக லிஃப்ட்.